வந்து ஒரு மர்ம பொருள் பாருங்க, அடையாள சின்னம் ஐங்கோண வடிவில் இதுன்ற அந்த ஆர்ப்பரிக்கும் கடல் அலை செம்பியம் பெற்று கொட்டி தீர்க்குது கனமழை.
பார்த்தீங்களா?
கண்டல் காடுகள், இந்த கண்டல் காடில் நீந்த வேண்டாம். வணக்கம் பிரபுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் இலங்கையில் யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு தங்க கடற்கரை என்று அழைக்கப்படுகின்ற தாளையடி கடற்கரையில் நிற்கிறேன். இது ஒரு நல்ல ஒரு அழகான பீச். கடந்த ரெண்டு நாளாக மழை இல்லை. இன்றைய தினம் திருப்பவும் மழை வந்து ஆரம்பமாயிடுது. தொடர்ச்சியாக மழை பெய்ய போகுது. மழை நிலவரம் எப்படி இருக்குன்றது தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முதல் வாரீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி போடுவோம், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
இது வடமராட்சி கிழக்கு உடுத்துறையிலேருந்து நான் இப்போ தாளையடி நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். ஒரு பாட்டம் மழை பெய்து விட்டுட்டுது. இருந்தாலும் வானமெல்லாம் சரியாக இருட்டி கிடக்கு. மழை வரப்போகுது. இது பாருங்க, கடலெல்லாம் கரைக்கு கிட்ட கிட்ட வந்துட்டு பார்த்தீங்களே பார்த்தீங்களே சரியா கடல் அடிக்குதா. தாளையடிக்கு வந்துட்டோம். தாளையடி சர்ச், ஆழிப்பேரலை நினைவாலயம், சுனாமியில் உயிர் நீத்த மக்களினுடைய நினைவாக கட்டப்பட்ட நினைவாலயம். தங்க கடற்கரை என்று அழைக்கப்படுகின்ற தாளையடி கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். இந்த போட் ஒன்று போட்டிருக்கு பாருங்க. பாதுகாப்பற்ற கடல், ஆழமான பகுதியில் நீந்த வேண்டாம். கடல் அலைகள் வந்து இப்போ சரியாக சீற்றம் கொண்டு இருக்குது. பாதுகாப்பு இல்லாத கடற்கரை, எந்த விதமான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் இங்கே இல்லை. அதனால் இந்த கடற்கரையில் வந்து நீந்துற விளையாட்டுகள் எல்லாம் வச்சுக்கொள்ளாங்க. எத்தனையோ வகையான கடல் அடையாள சாமான்கள் எல்லாம் வந்துருக்கு பாருங்க. ஏன் தண்ணி போத்தல் போத்தலுக்கு தண்ணி நிற்கி தானே, எந்த நாட்டிலேருந்து வந்ததோ தெரியா. அடையாள சாமான்கள் வந்துருக்கு. இது போத்தல் ஐட்டங்கள். இப்படி இந்த கடலால் வர எந்த ஒரு பொருட்களையும் வந்து நாங்கள் எடுக்கவும் கூடாது, அதை பாவிக்கவும் கூடாது.
பாருங்க, கடல் சரியாக அடித்து கொண்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு மீன் உண்டு, பேத்த மீன். சரி பாருங்க, இந்தா சரியான பெருசு முள் என்ன சரியா முள்ளாக செத்துட்டுச்சு, கடலால் அடைஞ்சு வந்துடுறாங்க. வேறு வித்தியாசமான சோடா போத்தல்கள் வேறு வேறு பொருட்கள் எல்லாம் வந்து அடைஞ்சு வந்துருக்கு. இவ்வளோ சாமான்கள் வந்திருக்குன்னு வேறு. இந்த கடற்கரை ஓரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கடலால் அடைஞ்சு வந்த பொருட்கள்லாம் கூட கிடக்குது. இப்போ சரியாக கடல் அடித்து கொண்டிருக்கு பாருங்க.
இதில் ஒரு மீன் ஒன்று வந்து அடைஞ்சு வந்துக்கிறாங்க. இதை வந்து நிறைய இந்திய யூடியூப் சேனல் வழியாக பார்த்துருப்பீங்க. இது வந்து அந்த ஆமைன்ற ஓடுகள் மாதிரி கிடக்கு, எல்லாம் அப்படியோ பழுதாப்பட்டு மீன் உருகுது பாருங்க. ஐங்கோண வடிவில் இதுன்ற அந்த ஓடுகள் எல்லாம் இருக்குது, சரியான வைரமாக இருக்குது. சரியோ, இது நிறைய இந்தியன் யூடியூப் சேனல் வழியாக பார்த்துருப்பீங்க. கொட்டோடையோ கொட்டோடு அப்படின்ற அழைக்கிற மீன்.
எந்த விதமான ஒரு பொருட்களையும் நாங்கள் கையாளவோ அல்லது டேஸ்ட் பண்ணி பார்க்குறதோ கூடாது. என்னடா இதில் வந்து கடலில் இருந்து என்னென்ன எப்படி எப்படி வருதுன்னு தெரியாது, யாருக்கும் தெரியாது. சரியோ, அப்போ இதெல்லாம் சரியான ஆபத்தான விடயங்கள். சரியோ, இங்கே பாருங்க இவ்வளோ பொருட்கள் எல்லாம் அடைஞ்சு வந்திருக்குன்ற. ஆங்க்ரி ட்ரிங்க் கண்டு கிடாக்கு, பைனாப்பிள் ஃப்ளேவர் எந்த இடத்துல இருந்து வந்திருக்குன்னு பார்ப்போமா. இதெல்லாம் வந்து இந்தியன் போலடாக்க நான் manufactured Noble Foods and Thirukazhukundram road, Tiruppur taluk, Chengalpattu district, Chengalpattu இந்தியாவிலேருந்து வந்திருக்கு. கடலில் போகிற பயணிகள் அல்லது கடலுக்கு போகிற தொழிலாளர்கள் இதை குடிச்சிட்டு போட்டதாக கூட இருக்கலாம். சரியோ, நல்ல ஒரு வடிவான சின்ன போத்தல், நூற்றி எண்பது மில்லி லிட்டர். சரியோ, இதுக்குள்ள இது கிடக்கிற மாதிரி கிடக்கு, கொஞ்சம் இதை குடிச்சிட்டு போட்டு கிடக்கு. ஆனால் இது ஒரு சும்மா ஒரு தகவலுக்காக, அதாவது கடலில் எப்படியான பொருட்கள் எல்லாம் வருதுன்ற ஒரு தகவலுக்காக தான் காட்டுறோம். கடல்ல இருந்து வர எந்த ஒரு பொருட்களையும் நீங்கள் கையாளக்கூடாது. சரியோ, வடிவாக இருக்குது தானே குடிச்சும் பார்க்கக்கூடாது, திறந்தும் பார்க்கக்கூடாது, அப்படியே போட்டுவிடணும். ஏனெண்டா எல்லாம் ஆபத்து. இந்த இடத்துல பாருங்க, இவ்விடத்துல முந்தியெல்லாம் சரியாக இறங்கின உடனே சரியான பள்ளமாக இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும் போகுது பாருங்க. அந்த நிலம் தெரியுது பாருங்க, மணல் தெரியுது. சரி, அவ்வளோதுக்கு வெளியில இருந்து மண் எல்லாத்தையும் இழுத்து அப்படியோ திடலாக்கிடுது. ஆனால் மணல் திடல் தானே நாங்கள் அதுக்குள்ளே போய் காலை வச்ச மாட்டோம், டப்புன்னு புதைக்கும். அப்படி தான் இந்த கடல். சரி, இது பாதுகாப்பு இல்லாத கடல் பிரதேசம். சரி, முதல்ல அந்த போட்டு காட்டியிருப்பேன், போட்டெல்லாம் போட்டிருக்கு தானே, ஆபத்து, ஆழமான பகுதியில் இறங்கி குளிக்க வேணாம். மற்றது வந்து இப்போ மாரி காலத்தில் நீங்கள் இந்த கடல் மட்டும் இல்லை, எந்த ஒரு கடல்லையும் வந்து எந்த ஒரு நீர்நிலைகளிலையும் வந்து இறங்குறது ஆபத்தான விடயம், உயிருக்கு ஆபத்தான நிலை ஏற்படும். அதனால் இந்த மாரி கடல் வழியை மாரி நேரத்தில் வந்து கடல்களிலேயோ அல்லது நீர்நிலைகளில் குளிக்கிறதெல்லாம் தவிர்த்து கொள்ள வேணும். மரம் ஒன்று அப்படியோ புரட்டி கொண்டு வந்திருக்குது. சரியோ, இது பாருங்க, இதில் வந்து நிறைய படகுகள், அதாவது கடலில் இருக்கிற நிறைய தொழிலுக்கு போகிற ஆட்களினுடைய அந்த கயிறுகள் கயிறுகள் எல்லாம் அப்படியோ வந்து இந்த மரத்தோட வந்து அடைஞ்சு வந்துட்டு சரியா டைட் ஆகடாக்கு. மரத்தோட இறி போடு கயிறுகள் எல்லாம், இந்த வலைகள் எல்லாம் கிடக்கு. வலைகள் பெரிய பெரிய கயிறுகள் இஞ்சி பாருங்க. இது பெரிய பெரிய போட்டுகள், வள்ளங்களினுடைய கயிறுகள் எல்லாம் துண்டு துண்டாக அறந்து கடலுக்கு எல்லாம் கிடக்கும் தானே. அதெல்லாம் சேர்த்து இந்த கடல் அடியோட எல்லாம் கரைக்கு வந்துட்டு பார்த்தீங்களா. படிப்படியான கயிறு வலைகள், வலைகளினுடைய கயிறுகள் எல்லாம். பெரிய ஒரு மரம் தாளையடி கடலில் வந்து அடைந்து வந்து ஒரு மர்ம பொருள் பாருங்க. தூரம் இருந்து பார்க்க வேற ஒரு வித்தியாசமான ஒரு பொருள் மாதிரி கிடக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு மரம் உண்டு, இது வரும் பெரிய மரம் உண்டு. இதில் வந்து இது ஒரு துணி தெரியும், இந்த வரும் துணி தானா வேர்கள் எல்லாம் இது வேறுங்க எப்படி இருக்குங்க, பார்க்கவே பயங்கரமாக தான் இருக்குது. எங்கேயோ ஒரு தேசத்துலேருந்து இந்த மரத்தை வந்து கடல் வந்து பிரட்டி கொண்டு வந்து கிடக்குண்ணே. எந்த நாடுன்னு தெரியா. இப்படியான மரங்கள் எந்த நாட்டில் இருக்குமென்று இருக்கா அறிஞ்சால் கமெண்ட் பண்ணி விடுங்க. பாருங்க பெரிய ஒரு மரம் வேணா அங்கால போயிடலாம், மற்ற பக்கத்தில் போக தண்ணி வருது. இது பாருங்க இவ்வளோ பெரிய மரம் உண்டு. இதில் வந்து இது ஒரு துணி உண்டு, துணி கயிறும் இந்த மரத்தில் தான் கட்டிக்கிறாங்க. என்ன இது பாருங்க பெரிய ஒரு கயிறால் இந்த மரத்தில் கட்டிக்கிறாங்க. அந்த கயிறு நான் நினைக்கிறேன் ஏதாவது பெரிய பெரிய படகுகள் எதுவும் இல்லை கட்டி இருக்கும் கட்டி இருப்பினம் போல கிடக்கு. அது அப்படியோ மரத்தோட பிரட்டி கொண்டு வந்து இதுக்குள்ளெல்லாம் மண் இறங்கி போடுது துணிகளுக்கு. பாருங்க மரத்தின மரத்தின பெருசை பாருங்க, இவ்வளோ பெருசு. இதிலே முதல் பார்த்த மாதிரி தான் நிறைய அந்த கயிறுகள் எல்லாம் கிடக்கு, அப்படியே இறுகி போட்டு பார்த்தீங்களா. இடத்துல எல்லாம் வந்து இந்த அங்கால தான் பள்ளமாக கிடக்கு, உடம்பு வந்து பள்ளமாக கிடக்குது சரியா. அந்த அந்த குழி மாதிரி இருக்கிற பாருங்க, அதில் நடுவில் பள்ளமாக போகுது. இஞ்சால மணல் அப்படியே வந்துடுச்சு பார்த்தீங்களா. மரத்தின் நீளத்தை பாருங்க, சைட்டாக காட்டுறேன் எவ்வளோ நீளம் கொண்டு வரும். கிட்டத்தட்ட ஒரு முக்காப்பான நீள நீளம் மாதிரி தான் கிடக்குது பாருங்க. அவ்வளோ பெரிய ஒரு மரம் உண்டு பார்த்தீங்களா. முள்ளோட பாருங்க அவ்வளோ பெருசு வேத்த மீன் செத்து போட்டு அப்படியோ கடலால் கடல் அடியோட வருது பார்த்தீங்களா. பார்த்தீங்கன்னா அங்கே தூரத்தில் பார்த்தீங்கன்னா மழை வர போகுது. இங்கால் பக்கம் வெளிச்சு கொண்டு வருது. ஒரு பக்கம் மழை, ஒரு பக்கம் வெளிப்பு. சரியா.
ஆர்ப்பரிக்கும் கடல் அலைகள், ஆபத்தை விளைவிக்கும் கடல் பிரதேசம். சரியோ, நொடிப்பொழுதில் மாறும் தாளையடி தங்க கடற்கரை. அதில் பாத்தியலோ ஆபத்து. இப்போ லைட்டாக மேலே சூரியன் வர மாதிரி இருக்குது பாருங்க. தாளையடியிலிருந்து தாளையடி தபால் நிலையம். மருதங்கேணி சந்தி. நாங்கள் இனி சந்தி அலைஞ்சலாவும் போக போகிறோமா, பருத்தித்துறை நோக்கி போய் போக போகிறோம். இப்போ தான் மழை பெஞ்சு விட்டு இருக்குது பாருங்க. திறந்து வாங்க, நாங்கள் பருத்தித்துறை நோக்கி போவோம். இதில் பார்த்தீங்கன்னா மருதங்கேணி இந்த கலாப்பு ஒழுங்கால மருதங்கேணி கலாப்பு ஒளி உங்கால. இப்போ நாங்கள் செம்பியம்பேட்டைக்கு வந்துட்டோம். பாருங்க, மருதங்கணியிலேருந்து செம்பியம்பேட்டை நோக்கி வந்துட்டோம். செம்பியம்பேட்டை இப்போ பாருங்க, வானமெல்லாம் ஃபுல்லாக இருண்டு இருக்குது. இப்போ தான் இந்த இடத்துல மழை பெய்து விட்டுருக்கு. ஆ சரியோ பார்த்தீங்களா, மழை காலத்தில் இந்த வடமராட்சி கிழக்கு பகுதி எப்படி இருக்குன்னு பாருங்க. வானமெல்லாம் சரியா இருக்குது. இந்த காணிலலாம் நிறைஞ்சிச்சு. செம்பியம்பேட்டு பள்ளிக்கூடத்தில் மாமுனை தாண்டி இப்போ குடாரப்பு கிட்ட நிற்கிறேன். இது கண்டல் காடுகள். இந்த கண்டல் காடெல்லாம் வந்து சரியாக தண்ணி நிறைஞ்சு நிற்கிது பாருங்க. சரியாக மழை தூரி கொண்டிருக்குது. யாரும் இல்லை, ஒரு தருமே இல்லை. அஞ்சல பாருங்க, மழை பெய்து கொண்டிருக்கு. நீ அங்கே திறந்து வாங்க, அங்கே பார்ப்போம். நாகர் கோயிலுக்கு வாங்க. நாகர் கோயில் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் மழை விட்டுருக்கு. நாகர் கோயில் மழை வந்து இடைக்கு கொஞ்சம் பெஞ்சு பெஞ்சு விட்டு மழை வந்து இடைக்கு எனக்கு தான் பெய்யுது சரியா. நாகர்கோவில் நாகதம்பிரான் ஆலயம், அதான் நாகர்கோவில் நாகதம்பிரான் ஆலயம் பாருங்க. நாகர்கோவில் வந்து நாகர்கோவில் நாகர்கோவில் சந்தி. இங்கால போனால் இது வந்து எழுதுமட்டு அழகு போகுது.
பச்சை பசையில் என்ற அழகான வயல்வெளிகள் அம்பானிலே. இந்த வயல்வெளிகள் பாருங்க, தண்ணியல் சில வயல்கள் கொஞ்சம் கொஞ்சம் மூடிட்டு சில அது மூட இல்லை. மழை திருப்பம் வந்து குளத்தனை சந்திக்கிட்ட வந்திருக்கிறோம்.
இப்போ திருப்ப மழை பெய்ய தொடங்கிட்டு பாருங்க. இது வந்து இப்போ மணல் காடு தாண்டி வள்ளிவர கோயிலுக்கு போகிற இடத்துல இடையில நிற்கிறேன். இது வந்து வலிக்கண்டி சரியோ. இப்போ வள்ளிவர கோயிலுக்கு வந்துடும். இப்போ சரியான மழை இஞ்சால சரியாக அடித்து கொட்டி கொண்டிருக்கும் மழை. இஞ்சால பாருங்க எல்லாம் தண்ணியெல்லாம் அன்றைக்கி. இது வந்து தமிழர்களினுடைய பாரம்பரியமான புராதன அடையாள சின்னம் சுமை தாங்கி கல். அது வந்து கொஞ்சம் சேதம் அடைஞ்சிருக்கு பாருங்க. பருத்தித்துறை நோக்கி போக போகிறோம். இப்போ பாருங்க சரியான மழை. இப்போ நாங்கள் பல்லப்ப முச்சந்தி ஆஞ்சநேயர் அடியில் நிற்கிறோம். சரியான மழை பாருங்க. இது பாருங்க இந்த பருத்தித்துறை பக்கமெல்லாம் சரியாக கொட்டி தீர்க்குது கனமழை. ரைட், இஞ்சால போனால் இது வந்து மருதங்கணிக்கு போகுது, இங்கால தும்பளைக்கு போகுது, கற்கோளம் தும்பளைக்கு. இந்த ரோட் வந்து பருத்தித்துறை போகுது. பருத்தித்துறையில் கனமழை பெய்து கொண்டு இருக்குது சரியோ. இன்றைய நாள் வடமராட்சி கிழக்கில் இருந்து பருத்தித்துறை நோக்கி வந்த நான் இன்றைய ஃபுல்லாகவே மழை நாள் தான் சரியோ. இனி தொடர்ச்சியாக மழை பெய்ய போதாம். ரைட், இப்போலாம் தான் வீடியோ. அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.